வணக்கம் மக்களே, இது ரெண்டாவது தொடர்ச்சியான வீடியோ. எனக்கு இப்போவே எடுத்துட்டேன் நான். ஏன்னா வந்து எனக்கு கொஞ்சம் ப்ராப்ளம், ஹெல்த் ப்ராப்ளம். இன்றைக்கெலாம் பாருங்கள், காலையிலேருந்து ஃபுல்லாக தூங்கிட்டேன், உடம்பு செட் ஆகலை, சப்போர்ட் இல்லாமல் போயிடுச்சு. எதுவுமே க்ளீன் பண்ணல, எந்த சமைக்கிறத எதுவும் செய்யலை. இப்படி தான் ஃப்ரூட்ஸு அது இது வாங்கி சாப்பிட்டுட்டு இருப்பேன். ஒரு நாள் வந்து ஞாயிற்றுக்கிழமை ஒரு லைன் இருக்குது, கொஞ்சம் தூரம் தான், ஒரு அரை கிலோமீட்ரு, ஒரு மூணு நாலு கிலோமீட்ரு இருக்கும். ஆ அஞ்சு கிலோமீட்ரு கரெக்ட், அஞ்சு கிலோமீட்ரு. அதில் வந்து அப்போ சைக்கிளில் தான் போய்கிட்டு இருந்தாங்க, வண்டியில் எதுவும் இல்லை பார்த்தீங்களா, சைக்கிளில் தான் போவாங்க. போனால் அங்கே வந்து நல்லாயிருக்கும் அந்த லைன் அப்படி இப்படி எதாவது சொல்லுவோம். அப்படி அங்கே போயிட்டு ஒரு நாளைக்கு ஏதோ ஒரு நாளைக்கு தப்பி தவறி கரெக்டாக வந்துடுவார். பன்னெண்டு மணி அப்படின்னா வருவோம், அப்படி பன்னெண்டு ஒன்றுக்குள்ளே வந்துடுவாங்க. இல்லையா அங்கே அதுவும் அவுட்டு தான். அப்போல்லாம் ஃபோனுக்கு இது எதுவுமே இல்லை. அப்படி இருக்கும்போது ஒரு டைம் போயிட்டு இதுதான் தண்ணி போடாமல் இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த நீர் கோழியோ கோழியோ என்னமோ சொல்லி விற்றுக்கிட்டு இருந்தாங்க, வீதியில் விற்றுக்கிட்டு போச்சு. சரி, அது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு, அது என்னமோ நல்லாயிருக்கும் அப்படி இப்படின்னு என்னமோ சொன்னாங்க தெலுங்குக்காரவங்க இருக்கிறவங்க. சரி போயிட்டு போய் நானும் வாங்கினேன். இருபத்தஞ்சி ரூபாயோ என்னமோ அப்போ அப்பத்த ரேட்டுக்கு இருபத்தஞ்சி ரூபா. அது உயிரோடு தான் இருந்தது. சத்தியமாக சொல்கிறேன், இன்றைக்கெலாம் நான் உயிரை கொல்லக்கூடாது, ஒரு எறும்பை கூட கொல்லக்கூடாது அப்படின்னு நான் ஐடியா சொன்னேன், மைண்டில் இருக்குது. சிக்கன் மட்டன் எதுவுமே சாப்பிட மாட்டேன். அந்த மாதிரி இருக்கிற இதில் அவருக்காக அந்த ரெண்டு வாங்கன்னு நினைக்கிறேன் ஐம்பது ரூபாய்க்கு. நல்லா சாப்பிடுவோம். அப்படி வாங்கி அது அவங்களே கொன் அறுத்து கொடுக்க சொல்லிட்டேன், என்னால் ஒன்றும் பண்ண முடியாதுன்ட்டு. ஐயையோ, எனக்கு பார்த்தா அன்றைக்கி அந்த பொ அதில் இருக்கிற இதுக்கு ரெக்கை இருக்கும்ல, அது இப்படி இருக்கிறப்ப ரொம்ப இருக்குதுங்க. அதில் அப்படியே கொச்ச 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 நிறையா இருக்குது. என்னால் செய்யவே முடியல. நான் எப்போவுமே செஞ்சதே கிடையாது சத்தியமாக. எங்கள் அப்பா எங்கே இருக்கும்போது எங்கள் அப்பா செய்வாங்க, எங்கள் அம்மா சமைச்சிருவாங்க, அப்படி தோணிக்கிட்டு இருந்துச்சு. பண்ணுற பண்ணுற ஐயையோ என்னால் முடியல. அப்புறம் வீட்டுக்குள்ளே ஒரு ரூம் ஒரு இடத்துல வந்து ஒரு விறகடுப்பு கூட ஒன்று எரிச்சு வச்சுருந்தோம். விறகடுப்பு விறகும் வாங்கி அப்பப்போ விறகடுப்பில் கூட சமைப்பாங்க, காசு மிச்சமாகுமே அப்படின்ட்டு. இப்படியெல்லாம் ட்ரை பண்ணி பார்த்தா ஒன்றுமே முடியல. அப்புறம் சொல்லுவாங்க பக்கத்து வீட்டுக்காரவங்க, என்ன அவங்க விறகடுப்பில் சமைக்கிறாங்கன்னு கேட்டாங்கன்னா, என்ன இருந்தாலும் என்ன வச்சுருக்கா அப்படி அந்த பிள்ளைய சந்தோஷமாக, என்ன சந்தோஷம் அனுபவிக்குது அந்த பொண்ணு, அப்படித்தான் பேசிக்குவாங்க. அப்படியே அந்த விறகடுப்பில் போட்டு அப்படியே பொசுக்கி கஷ்டப்பட்டு மோ எப்படியோ போட்டு கீழே மேலேயே போட்டு அதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அதை எப்படி நல்லா இப்போ இந்த லெக் பீஸ் மாதிரி இருக்கும் பாருங்கள், அந்த மாதிரிலாம் நல்லா பண்ணி, எனக்கு ஒன்றுமே தெரியாது. அதை லைட்டாக வேக வச்சு அதுக்கப்புறம் எண்ணெயில் போட்டு பொரித்து அது மசாலா இதெல்லாம் கரெக்டாக போட்டு நல்லா சூப்பராக செஞ்சு வச்சுருந்தேங்க. என்னுடைய ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்காங்க அங்கே, அவங்க வருவாங்க. அன்றைக்குங்க அவங்க வந்திருந்தாங்க, ஒரு பதினோரு பன்னெண்டு மணிக்காட்டம் வந்திருந்தாங்க. அப்போல்லாம் நான் செஞ்சு முடிச்சிட்டேன். செஞ்சு முடித்து வீடெல்லாம் இந்த மசாலா வாடை அதுன்றதுக்குள்ளே வந்து என்னை கேட்டு வந்தாங்க. அண்ணின்னு தான் கூப்பிடுவாங்க. அண்ணி என்ன சூப்பராக ஸ்மெல் சூப்பராக தூக்குது அப்படின்ட்டு இருந்தாங்க. சரின்ட்டு பார்த்து அதை நான் செஞ்சு வச்சதை காமிச்சேன். கொஞ்சம் எடுத்து கொடுத்தேன், சாப்பிட்டு பாருங்க அப்படின்ட்டு. செம்ம சூப்பராக இருக்குது அப்படின்னாங்க. சூப்பராக பண்ணியிருக்கீங்க, நல்லா இருக்குது அப்படின்னு சாப்பிட்டு கொஞ்ச நேரம் இருந்துட்டு போயிட்டாங்க. சரி இவர் வருவார் வருவார் வருவார்னு பார்க்குற பன்னெண்டு மணி ஆனாலும் ஆகலை, ஒரு மணி ஆனாலும் வரல, ரெண்டு மணிக்கும் வரல, வரவே இல்லைங்க. நான் சொல்கிறேன், நான் சிக்கனை மட்டன் எடுத்து செஞ்சு வைக்கிறேன்னு சொல்கிறேன். சரி செய்ய அப்படிங்கிறார் இவரும். செய்கிறேன், அதுக்கு வந்து வரல. அங்கேயே சீட்டாடிக்கிட்டே உட்காந்துக்கிட்டா. அப்படி எப்போ நைட்டு பன்னெண்டு ஒரு மணிக்கு வர்ற அப்படிங்க. அப்போ ஃப்ரிட்ஜெல்லாம் எங்கள் வீட்டில் எதுவும் ஃப்ரிட்ஜோ வேறு ஏதோ கேஸ் எதுவுமே இல்லை. ஸ்டவ் இருந்துச்சு, அடுப்பு விறகு அடுப்பு அதுதான் அந்த மாதிரி இருந்துச்சு. பன்னெண்டு மணிக்கு வந்து கதவை டமார்னு தட்டினார். சைக்கிள்லேயே அப்படியே அந்த ட டயரில் தட்டுவோம். அப்படி என்னத்த சொல்கிறது, அவ்வளோ கஷ்டப்பட்டு செஞ்சு புல் போதையில் வர்ற அப்படி இன்னொருத்தரை கூட கூட்டிகிட்டு வந்து அவன் கொண்டாந்து விட்டு போட்டு ஓடியே போயிட்டியான். புல் போதையில் வந்துட்டு. அப்போ அந்த சிக்கன் எப்படி சாப்பிடுவார்? நானும் சரி ஃப்ரிட்ஜுக்கு இருந்தால் கூட ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கலாம். வந்து வந்து சாப்பிட்ற மென்டாலிட்டியில் இல்லை அவர். சரி தூங்கிட்டார், அப்படியே தூங்கிட்டார். மறுநாள் காலையில் பார்த்தா கெடல, நல்லா தான் இருந்துச்சு. ஏன்னா எண்ணெயில் ஃப்ரை பண்ணியிருந்தேன்னா அதனால ஒன்றும் அவர் இது பண்ணல. சரி அதுக்கப்புறம் காலையில் சாப்பிடுவார் அப்படின்னு பார்த்தா சாப்பிடல. நான் லைனுக்கு போயிட்டு வந்து சாப்பிட்றேன் அப்படின்னாரு. பார்த்தாரு, பார்த்து இது நேற்று செஞ்சவங்களுக்காக நீங்கள் வரவே இல்லை, இப்படி பண்ணிட்டீங்க அப்படிங்காட்டி எனக்கு என்னமோ சொன்னார். அங்கே போனேன் இங்கே போனேன், ஒரு ஆசாமி ஓடிட்டு அவனை பிடிக்க போனேன் ஏதோ சொல்லி சமாளித்தாங்க. சரி என்னமோ பண்ணிக்கின்னு விட்டுட்டேன். காலையில் வந்து சாப்பிடலையா, திரும்ப லைனுக்கு போயிட்டு அப்படி போயிட்டு ஒம்பது பத்து மணிக்கெலாம் வந்துடுவார். அந்த லைனுக்கு போயிட்டு அது தண்ணி போட்டு போட்டு அன்றைக்கும் வரல. அந்த அந்த அவளை சோறை நான் கஷ்டப்பட்டு செஞ்சதை சாப்பிடாம கீழே தாங்க எடுத்து கொட்டினேன். நானும் நான் சாப்பிடல, எனக்கு சாப்பிடவும் பிடிக்கல, தோணலை. பேசாமல் அந்த என்னுடைய ஃப்ரெண்டு வந்தாங்க, அவங்களுக்கு கொடுத்துருந்தா கூட மொத்தம் அவங்களாவது ஃபேமிலியோடு சாப்பிட்டு இருந்திருப்பாங்க. அந்த மாதிரி வேஸ்ட்டாக எடுத்து கொண்டு கொட்டினேன். அது எவ்வளோ பெரிய கஷ்டம் தெரியுங்களா? அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.